இதுக்கு பேர் கவில் தும்பை. இந்த ஆமாம், பூ வந்து மேலே நிற்காது, கீழே கமுந்த மாதிரி இருக்கும் இந்த பூ.
கவில் தும்பையா? ஆ. அந்த மொட்டு மாதிரி இருக்கு, அதுதான் பூவா?
ஆமாம், அது இப்போ மொட்டாக இருக்குது, வெடிச்சுன்னா பூவாயிரும்.
ஆ, என்ன கலரில் வரும்?
கத்திரிப்பூ கலரில் வரும்.
சரி.
இந்த தலையை வந்து வெள்ளாட்டு பால் அல்லது மோரில் சாப்பிட்டா பெண்களுக்கு அந்த உதிரைப்போக்கு இருக்குல்ல, உதிரைப்போக்கு அப்படின்னு பூரான், தேள், நட்டுவாக்காளி
ஆ. ஆ. ஆமாம். ஆ.
இதுகளை கொண்ட விஷங்களை உடனே நீக்கும் நீக்கும்.
இந்த இலை.
சிறுபாம்பு, ஓலைப்பாம்பு, இதுகளை முதல் கொண்டு சிறுபாம்பு எல்லாம் விஷம் இல்லாமல் போயிடுது சாப்பிட்டோம்.
ஆ. ம். இது பேர் என்ன சொன்னீங்க?
தலை சுருளி வேரி, ஈஸ்வர மூலி,
தலை சொல்லி ஈஸ்வர மொழி.
ஆமாம், தூரிக்கொட்டி, தூரிக்கட்டி பூன்னு மூணு விதமான பேர் இருக்குது.
ம். பா
பச்சை இலையில விளக்கெரியும்.
இந்த செடி பேர் என்ன? பேய் விரட்டியா?
பேய் மிரட்டி, பேய் மிரட்டி.
பேய் மிரட்டியா? சரி. இதோட சிறப்பு என்னென்ன?
இந்த இலையில விளக்கு போட்டால் வீட்டில் உள்ள சந் கெட்டது எல்லாமே போய் ஐஸ்வர்யம் கூடி வரும்.
ஆ. ஆ.
இந்த விளக்கு எரியிற இடத்துல லட்சுமி தேவி கடாட்சரம் உண்டாகும்.
இதில் எப்படி விளக்கு போடுறது?
இதை திரித்து
ம்.
இப்படி திரி மாதிரி, நான் உங்களுக்கு மேலே வேணால் எண்ணெய் இருக்குது போட்டு காமிக்க.
ம். ம்.
இதை அப்படியே விளக்கில் வச்சு பொறுத்தோம்னா அப்படியே எரியும். இந்த கடிகார புல் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, நான் நமக்கு பேய் பிசாசு பிடிச்சிருச்சு, காற்று கருப்பு பிடிச்சிருச்சுன்ட்டு வர்றவங்களுக்கு இதை மையாக எடுத்து, இது கூட இன்னொரு மூணு மூலிகை இருக்குது.
ம். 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 ம்.
அந்த மூணு மூலிகை இதையும் சேர்த்து மையாக எடுத்து அவங்கள்ட்ட ஒரு பதினெட்டு நாள் வச்சோம்னா அவங்க மனநிலை மாறி, மனநிலைனா இது
ம். ம்.
நார்மல் நிலைக்கு, நான் இயற்கை நிலைக்கு வந்துடுறாங்க.
இது பாதிக்கப்பட்டவங்க நார்மலான இதுக்கு வந்துடும். இதுக்கு பேர் வந்து மயிர் சோகைன்னு பேர். மயிலினுடைய இறகு மாதிரியே இருக்கும்.
பெருச்சு.
இது எடுத்திங்கன்னா மயிலினுடைய இறகு மாதிரியே இருக்கும்.
ம். மயில்
மயில் மயில் சோகை இந்த பேர்.
மயில் சோகை.
ஆமாம், இது வந்து வால் சஞ்சீவினி பேர்.
சரி. வால் சஞ்சீவினி.
வால் மாதிரி, வால்னா ரம்பம், ரம்பம் மாதிரி பச்சை மூலிகை நீண்ட இதாக இருக்கும்.
ஆ.
மரத்துக்கு பேர் தான் வெப்பாலை.
என்னது?
வெப்பாலை இந்த மரத்துக்கு பேர்.
ஆ ஆ வெப்பு ஆலையா?
இதுலேயும் பால் வரும். ஆமாம்,
ஆ
இதை முடக்குவாதத்துக்கு இருக்குல்ல, முடக்குவாதத்துக்கு அரைச்ச மருந்தாக கொடுத்தா முடக்குவாதம் சரியாகும்.
ஆமாம்.
இந்த கூட இன்னும் அஞ்சாறு மூளை ஏழு பக்கம் கொடுக்கலாம்.
வெப்பாலை வெறும் இலையை மட்டும் சாப்பிடணுமா அப்படி?
வெப்பாலை அரைச்சி கொடுக்கலாம். இந்த குச்சியை அரைச்சி கொடுக்கலாம், தண்டை அரைச்சி கொடுக்கலாம்.
ஆ
சிவாஜி ராவ்னு ஆந்திராவில் எடுத்து எடுத்து கொடுத்தாரு நம்ம
வெப்பாலை முடக்குவாதம். வேறு என்ன சொன்னீங்க?
ஊட்டுவாதம் முடக்குவாதம்.
மூட்டுவாதம், முடக்குவாதத்துக்கு வந்து இந்த இலை பயன்படுத்துமா?
இப்போ வந்து அப்போ தூக்கிட்டு வந்திருக்கலாமில்ல. இதுக்கு பேர் கவில் தும்பை. இந்த ஆமாம், பூ வந்து மேலே நிற்காது, கீழே கமுந்த மாதிரி இருக்கும் இந்த பூ.
கவில் தும்பையா? ஆ அந்த மொட்டு மாதிரி இருக்கா, அதுதான் பூவா?
ஆமாம், அது இப்போ மொட்டாக இருக்குது, வெடிச்சுன்னா பூவாயிரும்.
ஆ என்ன கலரில் வரும்?
கத்திரிப்பூ கலரில் வரும்.
சரி.
இந்த தலையை வந்து வெள்ளாட்டு பால் அல்லது மோரில் சாப்பிட்டா பெண்களுக்கு அந்த உதிரைப்போக்கு இருக்குல்ல, உதிரைப்போக்கு அப்படியே நிற்கும்.
ஆ ஆ ஆமாம். இந்த இலையை வந்து வெள்ளாட்ட mallar சேர்த்து குடிக்கணும்.
அல்லது மோர் இல்லை சா ஆ ம்
நம்ம மாதவிடாய் பிரச்சனை வந்து தீர்வாகும். இது பேர் என்ன சொன்னீங்க?
கவில் தும்பை.
கவில் தும்பை. தும்பையில் இது ஒரு வகையா?
இது ஒரு வகை.
ஆ
சொர சொரன்னு இருக்குது இலையும் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் ம் ஆமாம்.
அதே மாதிரி தலை சுருளி வேறு, தூரிக்கொட்டி வேறு, சிவனார் மூ சிவன் மூலிகை, இதுக்கு பேர் மூணு பேர் இருக்குது.
ம் ம் ம்
இந்த இது இதை சுமல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
எப்படி இருக்கு? எனக்கு அடிக்குது, உங்களுக்கு வாசம் வரலையா?
வாசம் வருது, நான் சொல்ல
ம்.
தலை சுள்ளி வேறு, தலை சுள்ளி வேறு, தலை
தெரியல. ஆ.
இது இதனுடைய இது என்னென்னா,
சுள்ளி
ம்.
பூரான், தேள், நட்டுவக்காளி
ஆ.
இதில் கொண்ட விஷங்களை உடனே நீக்கும்.
நீக்கு.
இந்த இலை.
சிறு பாம்பு, ஓலைப்பாம்பு இதுகள் முதல் கொண்டு சிறு பாம்பு எல்லாம் விஷம் இல்லாமல் போயிடுது சாப்பிட்டோம்.
ஆ. ம். இது பேர் என்ன சொன்னீங்க?
தலை சுருள் வேரி, ஈஸ்வர மூலி,
தலை சொல்லி ஈஸ்வர மொழி.
ஆமாம், தூரிக்கொட்டி, தூரிக்கட்டி அப்படின்னு மூணு விதமான பேர் இருக்குது இதுக்கு பேர்.
ம். பா ம். பாம்பு கடி விஷத்துக்கு.
பாம்பு கடி இல்லை, பூ பாம்புனா சிறு பாம்பு, பெரிய விஷ விஷ பாம்பு விரிய கட்டு விரிய நாகங்கெல்லாம் இது கேட்காது.
ம். ஆ. சரி.
பூரான், தேள், சிறு பாம்பு, ஓலைப்பாம்பு,
ம். ம்.
இந்த பூராங்குட்டி ஒரு சின்ன பாம்பு இருக்கும்.
ம். ம்.
அந்த சிறு வகை பாம்புகளில் முதல் கொண்டு கண்ட்ரோல் ஆகுது.
ம். ம். ம்.
சாமி.
இந்த இந்த ப- இந்த லைட் வருஷம் நல்லா இருக்கலாம்.
ம்.
டார்ச்சர் பண்ணுறாங்களா?
செடி பேர் செடி பேர் என்ன?
பச்சை இலையில விளக்கெரியும்.
பேய் விரட்டியா?
பேய் மிரட்டி, பேய் மிரட்டி.
பேய் மிரட்டியா? சரி. இதோட சிறப்பு என்னென்ன?
இந்த இலையில விளக்கு போட்டால் வீட்டில் உள்ள சந் கெட்டது எல்லாமே போய் ஐஸ்வர்யம் கூடி வரும்.
ஆ. ஆ.
இந்த விளக்கு எரியிற இடத்துல லட்சுமி தேவி கடாட்சரம் உண்டாகும்.
இதில் எப்படி விளக்கு போடுறது?
இதை திரித்து
ம்.
இப்படி திரி மாதிரி நான் உங்களுக்கு மேலே வேணால் எண்ணெய் இருக்குது போட்டு காமிக்க.
ம். ம்.
இதை அப்படியே விளக்கில் வச்சு பொறுத்தோம்னா அப்படியே எரியும்.
திரிக்கு பதிலாக இதை வந்து பச்சை இலையாவா?
திரி பதிலாக வச்சுக்கலாம். பச்சை இலையை விளக்கெரியும், எரியும்.
பச்சை இலை எரியுமா? ஆ.
இருங்க, எண்ணெய் இருக்குல்ல, நான் இதை நீ ரீட் பண்ணுங்க.
ஆமாம்.
நான் மேலே வந்து இந்த உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க.
ஆ. ஆ.
மேலே வந்து இதில் விளக்கெரிய காமிக்கிறோம். போல வாங்க, லேட்டாகுது.
விளக்கு போட்டால் வீட்டில் இருக்க கெட்ட சக்தியெல்லாம் வெளியே.
எல்லாமே விளக்கெரியும், இது போயிடும்.
ஓ, அதனால தான் வந்து பேய் விரட்டின்றாங்க.
பேய் விரட்டி இது பேர்
அது பேர் என்ன? கடிகார?
புல்லு. டேய் Siddha, எங்கண்ணா வராங்க வா.
இல்லை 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 ஒரு நிமிஷம் ஆட்டாது.
ஏ ம்
இது
ஒன்றும் தெரிய மாட்டேது, ரொம்ப கம்மியாக சன்னமாக இருக்குது.
தெரியாது.
கடிகார புல்லா?
இப்போ தெரியுது. ஆமாம், இதனுடைய ம ஆ
இதுக்கு பேர் வந்து கடிகார புல். இது வந்து தண்ணியிலையோ இல்லாட்டி எச்சில்லையோ வச்சு தொட்டு இது பண்ணால் அது வந்து இங்கே நான் வந்து சுற்று, நான் மேலே
ம்.
கடிகாரம்
உச்சியில் இருக்கிறது வந்து சுற்று. செஞ்சு பா செஞ்சு காட்டுற பாருங்க.
ம் ம்
கம்மி காமி காமி.
அந்த ஒயிட் செட்டில் வைங்க, ஒயிட் செட்டில் அட அட அப்படி இல்லை உங்களை காட்டல சரி.
இல்லை, கேமரா முன்னாடி இருக்கு, கேமரா முன்னாடி சுற்றுது என்னன்னு தெரியும் பாரு.
ஆனால் வளையுது, அதுவாக வளைஞ்சு போகுது,
சுற்றுது.
சந்தேகம் இருந்தால் பிள்ளை வளைச்சி கூட வச்சுக்காங்க.
ம் அப்படியே போகுது கலக்கணும்.
வைப்ரேட் ஆகுது அழுங்காம,
ம்
ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வளையுது.
ம் நல்லா வளைஞ்சிருச்சு. தம்பி தம்பி
ஆனால் கேமரா வருதா? கேமரா வருதா?
இப்படி ஒரு வெள்ளை சட்டை அப்படி பேக்ரவுண்டுக்கு
ஒயிட் சட்டில் சட்டில் வைங்க.
ஆ
தெரியுறதுக்காக.
வளையுது, நாங்கள் போகணும், சைடில் போகுது, வளையுது வளையுது, நல்லா தெரியுது.
வளைய வளையுதுங்க, வளையுது வளையுது சுற்று சுற்று.
சுற்றுதுங்களா?
ஆ சுற்றுது.
இந்த கடிகார புல் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, நான் நமக்கு பேய் பிசாசு பிடிச்சிருச்சு, காற்று கருப்பு பிடிச்சிருச்சுன்ட்டு வர்றவங்களுக்கு இதை மையாக எடுத்து, இது கூட இன்னொரு மூணு மூலிகை இருக்குது.
ம் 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 ம்
அந்த மூணு மூலிகை இதையும் சேர்த்து மையாக எடுத்து அவங்கள்ட்ட ஒரு பதினெட்டு நாள் வச்சோம்னா அவங்க மனநிலை மாறி, மனநிலைனா இது
ம் ம்
நார்மல் நிலைக்கு, நான் இயற்கை நிலைக்கு வந்துடுறாங்க.
இது பாதிக்கப்பட்டவங்க நார்மலான இதுக்கு வந்துடுவாங்க.
ம் ம்.
இது அற்புதமான மூலிகை. இதுக்கு பேர் கடிகார புல்.
கடிகார புல்.
கடிகார புல் சுற்றுறதுனால கடிகாரம், சித்தர்கள் வந்து இது கடிகார புல்லுன்னு வச்சுருக்காங்க.
கடிகாரம் மாதிரியே வந்து சுற்றுறதுனால கடிகார புல். ம்
கடிகாரம் மாதிரி சொன்ன டயத்தில் இந்த இது வேலை செய்யும்.
ம் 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 ம்.
அதுக்காக இந்த இதை வச்சுருக்காங்க. ரெண்டு நிமிஷமாக அஞ்சு நிமிஷமாக அஞ்சு நிமிஷத்தில் இதை நான் செஞ்சு காமிக்கிறேன்னு சவால் விட்டு செஞ்சு நம்ம வைத்தியம் பண்ணி க மனநிலைனா பாதி மெண்டல்னு சொல்கிறாங்கல்ல,
சப் ம்
ஆமாம்.
அவங்களெல்லாம் அதை சரி பண்ணலாம்.
சரி
எத்தனை நாள் ஒரு மணி நேரத்துலேருந்து எத்தனை நாள் நம்ம சொல்லி செய்ய வைக்கக்கூடிய அற்புதமான மூலிகை இருக்குது.
சரி. அது என்னது?
இதுக்கு பேர் வந்து மயிர் சோகைன்னு பேர். மயிலினுடைய இறகு மாதிரியே இருக்கும்.
போயிடுச்சு.
இது எடுத்தீங்கன்னா மயிலினுடைய இறகு மாதிரியே இருக்கும்.
ம். மயில்
மயில் மயில் சோகை இதுக்கு பேர்.
மயில் சோகை சரி.
ஆமாம், இது வந்து வால் சஞ்சீவினி பேர்.
வால் சஞ்சீவினி.
வால் மாதிரி, வால்னா ரம்பம், ரம்பம் மாதிரி பச்சை மூலிகை நீண்ட இதாக இருக்கும்.
ம் ம். இப்போ காஞ்சி மழை தண்ணி இல்லாதனால காஞ்சிருக்கு.
இது காஞ்சி காஞ்சிருக்கு.
ம்
மழை பெஞ்சுன்னா அப்படியே பச்சையாகும். அடுத்த நாள் பார்த்தா பச்சை காஞ்சி கருவாடாயிரும், அடுத்து அப்படியே பச்சையாயிரும்.
ம் ம். இது எதுக்கு பயன்படுது?
இது வந்து உடல் உபாதை, மெண்டலு,
ம் ம்.
மனநலம் பாதித்து ரொம்ப இதாக இருக்கவங்க எல்லாத்துக்குமே இது வந்து எலுமிச்சம்பழம் சாறு விட்டு மூணு நாள் மூணு நாள் மூணு நாள் விட்டு மூணு முறை கொடுக்கணும், சரியாயிடும்.
ம் ம்
இது மூலிமா இங்கே வந்த கோயிலுக்கு வந்தவங்கள ஒரு இரநூறு பேத்துக்கு மேலே அதை சரி பண்ணியிருக்கோம்.
மனநலம் பாதிக்கப்பட்டவங்க.
மதிய மனமலாகிப்பட்டவங்க
ம். இது கூட எதுவும் சேர்க்கணுமா இல்லை?
மூணு இன்னும் ஒரு மூணு மூலிகை சேர்க்கணும்.
ஆ, சேர்த்து அதோடு வந்து எலுமிச்சம்பழம் சேர்க்கணும்.
எலுமிச்சம்பழம் சாறு விட்டு தான் அரைக்கணும்.
சரி.
தண்ணியில் விட்டு அரைக்காமல் எலுமிச்சம்பழம் சாறு விட்டு அரைக்கணும்.
ம். இது எத்தனை நாள் கொடுக்கணும் தொடர்ச்சியாக?
மூணு நாள் தலையில் வச்சு குளிக்க வைக்கணும்.
ஆ.
மறுபடியும் மூணு நாள் ஒரு நாள் கே ஓய்வு விட்டணும்.
ம் ம்
அடுத்த மூணு நாள் ஒரு நாள் ஓய்வு, அடுத்த மூணு நாள், ஒம்பது நாள் செஞ்சோம்னா எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சரியாயிரும்.
ம் ம் ம். அது பேர் என்ன? மயில்
மயிர் சோகையும் வால் சஞ்சீவனியும்.
மயில் சோகை வால் சஞ்சீவினி.
வால் சஞ்சீவனி இதுக்கு பேர். சஞ்சீவினி மூலிகை இருக்குல்ல, அந்த சஞ்சீவினி தான் இது.
ஆமாம், சஞ்சீவினி கேள்விப்பட்டிருக்கோம். ஆ ஆ ஆ.
இதுக்கு பேர் தான் வால் சஞ்சீவனின்னு பேர்.
சரி சரி.
அதே மாதிரி இது வந்து கரி எட்டி, இந்த கரை கரு எட்டி, எட்டி மரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கறி எட்டியா? ஆ. ஆமாம்.
அதில் கரு எட்டி.
ஆ.
இதை அப்படியே வெட்டி வச்சோம்னா நெருப்பு உடனே இப்போது பந்தமாக பிடிச்சிட்டு வெட்டிட்டு போகலாம். பிடிச்சி வச்சோம்னா அப்படியே எரியும்.
ம்.
பந்தமாக பிடிச்சி நீங்கள் பத்து அது எரிக்க வரையில் வெடிச்சுக்கிட்டே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது பச்சை அப்படியே எரியும்.
பச்சையும் அப்படி எரியும்.
இப்போ நீங்கள் முள் பார்த்தீங்கல்ல ஒரு இது, அதே மாதிரி இதுவும் பச்சையில் எரியும்.
ஆமாம். ம்.
பச்சை மரத்தை இப்போ நீங்கள் வெட்டி பற்ற வச்சிங்கன்னா அப்படியே இப்போ எரியும், அவியாது. நம்ம மண் எண்ணெய் ஊற்றி பந்தம் பிடிக்கிறோம்ல கோயிலுக்கெல்லாம் திருவிழாக்களுக்கு, அந்த மாதிரி இது எரிஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம வாட்டுக்கு அந்த வெளிச்சத்தில் போயிட்டே இருக்கலாம்.
ஆ, இதுக்கு பேர் என்ன சொல்கிறீங்க?
கரு எட்டி.
க கறி எட்டி.
ஆமாம், இது வந்து பேய்
இப்போ அந்த காலத்தில் வந்து தீப்பந்தமாக இந்த மா இதை தான் வெட்டியிருக்காங்க.
இதை பயன்படுத்துகிறாங்க.
காட்டுக்குள்ளே போனால் விறகு கிடைக்கலாட்டி இந்த பச்சையை வெட்டி அப்படியே பார்த்து.
இதுதான் அதுக்கு தீப்பந்தம். வெட்டி அப்படியே வச்சுட்டு வர்றது இதுக்கு பேர் தான் இது கரு எட்டி.
ஆ, ஆனால் ம் தீப்பந்தத்தை விட நல்லா சு சுவாலையாக எரியும்.
மருத்துவ குணம் நிறையா இருக்குது அதில். சுடராக சுவாரையாக எரியும்.
ஆ ஆ.
இந்த இது வந்து வெடிக்கும். அந்த கருப்பாக இருக்குல்ல, அது வந்து டப்பு டப்புன்னு வெடிக்கும், நம்மளை பாதிக்காது.
ஆமாம்.
சத்தம் கேட்கும்.
தீயில, ஆமாம், தீயில அந்த கறிக்கட்டை வெடிக்கும் போது ஒரு பொறி வரி வரும், அது மாதிரி.
ஆ ஆ அந்த மாதிரி வரும். வாங்க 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 வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்களா?
அது என்னது?
மேலே போய் சொல்லிட்டு
ம், வாங்க வாங்க போகலாம்.
மேலே போய் சொல்லிட்டு அது அதுக்கெல்லாம் என்ன குளிச்சு பண்ணி மலான்னு சாமி கும்பிட்டு கீழே இருக்கலாம்.
ஆறாச்சா? இங்கே வரவே ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சா?
ஆமாம், இப்போ நாலே காலுக்கு வந்தம்மா.
ம்.
நாலு கால், அஞ்சே கால், ஆறே கால், ஒரு மணி நேரம் போகுது.